அடுத்த சின்னத்துறையின் சொந்த கிராமத்தில் இருவர் உயிரிழந்திருக்கின்றனர். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். முதல் குற்றவாளியாக கருதப்படும் சின்னத்துறையின் சொந்த கிராமத்தில் கள்ளச்சாராயம் அருந்திய இரண்டு பேர் உயிரிழந்திருக்கின்றனர். சின்னத்துறையின் சொந்த கிராமமான சேஷசமுத்திரத்திலும் உயிரிழப்பு நடந்திருக்கிறது. சேஷசமுத்திரத்தில் சின்னத்துறையிடம் கள்ளச்சாராயம் வாங்கி பருகியவர்கள் உயிரிழந்தது தெரிய வந்துள்ளது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். குற்றவாளி கண்ணுக்குட்டிக்கு சாராயம் கொடுத்த சின்னதுரையின் சொந்த கிராமத்தில் மூன்று பேர் உயிரிழந்திருக்கின்றனர். கள்ளக்குறிச்சி கருணாபுரத்தை தொடர்ந்து சேஷசமுத்திரத்திலும் விஷசாராயம் விற்பனை நடந்துள்ளது அம்பலமாகி இருக்கிறது. கள்ளக்குறிச்சி கருணாபுரத்தை தொடர்ந்து சேஷசமுத்திரத்திலும் விஷச்சாராய விற்பனை நடந்துள்ளது அம்பலமாகி இருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். முதல் குற்றவாளியாக கருதப்படும் சின்னதுரையின் சொந்த கிராமத்தில் கள்ளச்சாராயம் அருந்திய மூன்று பேர் உயிரிழந்திருக்கின்றனர். சின்னத்துறையின் சொந்த கிராமமான சேஷசமுத்திரத்திலும் உயிரிழப்பானது நடந்திருக்கிறது. சேஷசமுத்திரத்தில் சின்னதுரையிடம் கள்ளச்சாராயம் வாங்கி பருகியவர்கள் உயிரிழந்தது தற்போது தெரிய வந்திருக்கிறது. கள்ளக்குறிச்சி கருணாபுரத்தை தொடர்ந்து சேஷசமுத்திரத்திலும் விஷச்சாராய விற்பனை நடந்துள்ளது அம்பலமாகி இருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் கார்த்திக் இணைப்பில் இணைக்கிறார். கார்த்திக், வணக்கம். கள்ளக்குறிச்சி கருணாபுரத்தை தொடர்ந்து சேஷசமுத்திரத்திலும் விஷச்சாராயம் அருந்தி மூன்று பேர் உயிரிழந்திருக்கின்றனர். முழுமையான விவரங்கள் என்ன, பதிவு பண்ணுங்க.
அதாவது மோகன், கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி கருணாபுரம் பகுதியில வந்து நேற்று முதல் சாராயம் குறித்து சுமார் முப்பத்தி நான்கு பேர் உயிரிழந்த விவகாரத்துல வந்து முக்கிய குற்றவாளியாக சொல்லப்படக்கூடிய சேஷசமுத்திரம் கிராமத்தைச் சேர்ந்த சின்னதுரை என்பவர்களிடமிருந்தான் இவர் சாராய பாக்கெட்டுகளை வாங்கியதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்திருக்கிறது. இதன் பேரில் தலைமறைவாக இருக்கக்கூடிய சின்னதுரையை போலீசார் தீவிரமாக தேடி வரும் வேளையில சின்னதுரையின் சொந்த கிராமமாக கூடிய சேஷசமுத்திரம் கிராமத்துல வந்து பாத்தீங்கன்னா நேற்று சாராயம் வாங்கி அருந்தியதாக மூன்று நபர்கள் வந்து பாதிக்கப்பட்டு சேலம் அரசு மருத்துவமனையில் வந்து அனுமதிக்கப்பட்டிருந்தார்கள். கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனையிலிருந்து மேல் சிகிச்சைக்காக சேலம் கொண்டு சென்று அங்கு அவர் உயிரிழந்த நிலையில் மீண்டும் அவருடைய உடலானது கள்ளக்குறிச்சி அருகே சேஷசமுத்திரம் கிராமத்தில் வந்து வைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இதன் காரணமாக கருணாபுரம் பகுதியில இருந்து சாராயம் வாங்கி பருகியவர்களை தாண்டி அவர்கள் யாரிடமிருந்து சாராயத்தை வாங்கி விற்றாரோ அந்த முக்கிய குற்றவாளியான சின்னதுரை என்பவர் சொந்த ஊரிலே மூன்று பேர் உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இதனை பார்க்கும்போது மேலும் சேஷசமுத்திரம் கிராமத்தில் இந்த சாராய பாக்கெட்டுகளை வாங்கி அறிந்தவர்களும் எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்பது குறித்து தெரியவில்லை. அவர்களுக்கும் இதே போன்ற மெத்தனால் கலந்த சாராயத்தை வழங்கி இருக்கிறார்களா என்பது குறித்த பெரும் வந்து அரங்கேறி செய்திருக்கிறார்கள். மேலும் இந்த நிலையானது எவ்வாறு தொடரும் என்பது குறித்து தெரியவில்லை மோகன். ஆனால் தற்போதைய வரைக்கும் சேசுசமுத்திரம் கிராமத்தில் மூன்று நபர்கள் இதே போல மெத்தனால் சாராயம் அருந்தி உயிரிழந்தது குறிப்பிடத்தக்கது. இதன் காரணமாக கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் சாராயம் குடித்து இறந்தவர்கள் எண்ணிக்கை முப்பத்தி ஏழாக உயர்ந்திருக்கிறது மோகன்.
தங்களின் விவரங்களுக்கு நன்றி கார்த்திக்.